coonoor நகராட்சி கடைகளை இடிக்கும் முடிவை உடனடியாக கைவிடாவிட்டால் போராட்டம். இபிஎஸ். coonoor நகராட்சி கடைகளை இடிக்கும் முடிவை அரசு உடனடியாக கைவிடாவிட்டால் அப்பகுதி மக்களின் ஆதரவுடன் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை அதிமுக முன்னெடுக்கும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி பொறுப்பேற்றவுடன் பல மடங்கு வீட்டு வரி, வணிக வளாகங்களுக்கான வரி, மின் கட்டணம், குடிநீர் கட்டணம் ஆகியவற்றை உயர்த்தியதுடன் ஆண்டுதோறும் ஆறு சதவீத வரி உயர்வை அமல்படுத்தி தமிழக மக்களையும் வியாபாரிகளையும் வஞ்சித்து வரும் திமுக அரசு தமிழகம் முழுவதும் உள்ள மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளுக்கு சொந்தமான கடைகளின் வாடகையை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் coonoor நகராட்சி மார்க்கெட் பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமாக சுமார் எட்நூறு கடைகள் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது பரப்புரை செய்ய வந்த அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் தற்போதைய முதலமைச்சருமான ஸ்டாலின் குன்னூரில் உள்ள நகராட்சி கடைகளுக்கு வாடகை உயர்த்தப்பட மாட்டாது என்று உறுதியளித்தார். ஆட்சி பொறுப்பேற்றவுடன் எப்படி பொதுமக்களிடம் வாங்கிய புகார் பெட்டியின் சாவியை தொலைத்தாரோ அதுபோல் coonoor வியாபாரிகளுக்கு அளித்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாதோடு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே வியாபாரிகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி நகராட்சி கடைகளுக்கு பல மடங்கு வாடகைகளை உயர்த்தியுள்ளது அரசு. குதிரை கீழே தள்ளியது மட்டுமில்லாமல் குழியும் பறித்தது என்ற ஒரு பழமொழி உண்டு. அதுபோல் பல மடங்கு வாடகையை உயர்த்தியது மட்டுமல்லாமல் தற்போது coonoor நகராட்சியில் உள்ள சுமார் எட்நூறு கடைகளையும் இடிக்கப் போகிறோம். எனவே உடனடியாக கடைகளை காலி செய்ய வேண்டும் என்று அரசு வியாபாரிகளுக்கு எனவே உடனடியாக கடைகளை காலி செய்ய வேண்டும் என்று அரசு வியாபாரிகளுக்கு நோட்டீஸ் அளித்துள்ளது. நோட்டீஸ் வழங்கிய கையோடு நகராட்சி அதிகாரிகள் கடைகளை காலி செய்ய வியாபாரிகளை வற்புறுத்துகின்றனர். coonoor நகராட்சி வழங்கிய மாற்று இடம் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படாத நிலையில் சிறிய அளவுள்ள கடைகளாக உள்ளன. வியாபாரிகள் தற்போது வணிகம் செய்து வரும் கடைகளை உடனடியாக காலி செய்துவிட்டு அங்கே செல்ல வற்புறுத்தப்பட்டு வருகின்றனர். பொதுவாக நீலகிரி மாவட்டம் முழுவதும் குறிப்பாக குன்னூரில் உள்ள வியாபாரிகள் கோடை சீசன் மாதங்களான ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆஃப் சீசன் எனப்படும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய சீசன் மாதங்களில் மட்டுமே சுற்றுலா பயணிகளை நம்பி வியாபாரம் செய்து வருகின்றனர். ஏற்கனவே அரசு போக்குவரத்து நெரிசல் அதிகமாகிறது என்று தனியார் போக்குவரத்து வாகனங்களுக்கு கட்டுப்பாடு விதித்த நிலையில் இந்த ஆண்டு சுற்றுலா பயணிகள் குறைந்த அளவே நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தந்தனர். இதனால் வியாபாரம் பெருமளவு பாதித்த நிலையில் தற்பொழுது வியாபாரம் செய்து வரும் கடைகளும் இடிக்கப்பட உள்ளதாகவும் போதுமான கால அவகாசம் தராமல் உடனடியாக மாற்று இடங்களுக்கு செல்ல அதிகாரிகள் வலியுறுத்துவதால் வியாபாரிகள் தங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுவிடும் என்று அஞ்சுகின்றனர். இதனால் எட்நூறு வியாபாரிகளின் குடும்பங்களும் அக்கடையில் பணிபுரியும் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாட்களின் குடும்பங்களும் நேரடியாக பாதிக்கப்படுவதுடன் மறைமுகமாக இவர்களை நம்பி வாழ்க்கை நடத்தும் நூற்றுக்கணக்கான கூலி தொழிலாளர்களின் குடும்பங்களும் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே வியாபாரிகள் விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசின் நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். எனவே குன்னூர் நகராட்சி கடைகளை இடிக்கும் முடிவை உடனடியாக கைவிட்டு தொடர்ந்து வியாபாரிகளை பழைய இடங்களிலேயே வியாபாரம் செய்ய அனுமதிக்குமாறு அரசை வலியுறுத்துகிறேன். இல்லாவிடில் பாதிக்கப்பட்ட குன்னூர் வியாபாரிகள் மற்றும் தொழிலாளர்களை ஒன்று திரட்டி அப்பகுதி மக்களின் ஆதரவுடன் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை அதிமுக முன்னெடுக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.